அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் Dairy Review தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம அகாடமி சார்பாக நம்ம வந்து டைரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான டைரி வந்து அடிச்சிருக்கோம். ஸோ டைரியோட யூஸ் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம இன்ஸ்டியூட் போய் படிக்க முடியாத வீட்டில் இருந்து செல்ஃபாக படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா டைரி வந்து யூஸ் பண்ணலாம். அதாவது டேட் வைஸு ஷெட்யூல் போட்டு படிக்கிறதுக்கு வந்து வசதியாக இருக்கும். அதே மாதிரி ஒரு ஷெட்யூல் போட்டு ப்ராப்பராக படிச்சுட்டு திரும்ப அது நம்ம வந்து பார்த்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். என்னென்ன படிச்சிருக்கோம், இது வரைக்கும் எவ்வளோ முடிச்சிருக்கோம் அப்படின்றதுக்கு இந்த டைரி வந்து யூஸ் ஆகும். ஸோ அதுக்காக தான் ஒரு ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் இந்த டைரியோட ப்ரைஸு. ஆனால் அது நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்காக ரொம்ப லெஸ் பண்ணி ஒன் டுவெண்ட்டி ரூ ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு நம்ம வந்து கொடுக்க போகிறோம். எக்ஸ்ட்ரா எந்த ஒரு சார்ஜஸும் கிடையாது. கொரியர் சார்ஜஸ்லேருந்து எல்லாமே வந்து அந்த ஒன் டுவெண்ட்டிக்குள்ளே தான். ஆனால் டைரி வந்து சூப்பராக இருக்கும். வீட்டில் இருந்து படிக்கிறவங்க ஷெட்யூல் போட்டு படிங்க. அந்த ஷெட்யூலை வந்து ப்ராப்பராக எழுதி வச்சுக்கோங்க. எங்கே போனாலுமே இந்த டைரி நீங்கள் வந்து கையில் எடுத்துகிட்டு போங்க. படிக்கிறது என்னென்ன கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் அப்படின்றது இதை திருப்பி பார்த்தா உங்களுக்கு ஒரு வந்து பார்த்ததுமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், இது வரைக்கும் இது முடிச்சிருக்கோம், இன்னும் பேலன்ஸ் நம்ம படிக்க வேண்டியது இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த டைரி வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரொம்ப ரொம்ப குறைவான ப்ரைஸில் பேப்பர் குவாலிட்டி சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுதி வச்சு நீங்கள் படிக்கிறது எவ்வளோ கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. நீங்கள் வேணால் Order பண்ணிக்கலாம். ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு நம்ம கொடுக்குறோம். ஒன் சிக்ஸ்டி ருபீஸு, ஆனால் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் கொடுக்குறோம். ஸோ WhatsApp நம்பருக்கு இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம். Thank you.